ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உபவாசம் என்பதன் அர்த்தம் என்னன்னு பாகவதத்துல சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு சமயம் கோபியர்கள் வந்து தயிர் மோர் வெண்ணெய் விற்பதற்காக அக்கறையில போனாங்களாம். போயிட்டு திரும்பி வரும்போது நிறைய பாக்கி இருந்துச்சு. திரும்பி வரும்போது வெள்ளம் கரை புரண்டு போனதாம். அப்போ எப்படி தாண்டி போறது, குழந்தைங்க எல்லாம் காத்திருப்பாங்களேன்னு பார்க்கும்போது அந்த இடத்துல வியாச முனிவர் தவத்துல இருந்தாங்க. இவங்க கோபியர்கள் எல்லாம் போய் அவங்க கிட்ட எங்களுக்கு உதவி பண்ணணும், நாங்க அந்த கரையை தாண்டணும்னு சொல்லி கேட்டாங்களாம். அதை கேட்டுட்டு வியாச மகரிஷி சொன்னாங்களாம், மிச்சம் இருக்கிற எல்லா தயிர் மோர் வெண்ணெய் எல்லாத்தையும் கொடுங்க, நான் வழிவிட சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்னு இவங்க டைம் ஆயிடுச்சு, அதனால விற்க முடியாது, இருந்ததெல்லாம் கொடுத்துட்டாங்க. எல்லாம் ஃபுல்லா குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கால் நீட்டி படுத்துட்டாராம் வியாசர். நீங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொன்னீங்களே, உதவுறேன்னு சொன்னீங்களே, ஆனா நீங்க எப்படி செய்றீங்களே, இது நியாயமா? எங்க பசங்க எல்லாம் அங்க காத்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா அப்படின்னு சொன்னதும் வியாசர் எழுந்து, யமுனை நதியே, நான் உபவாசி என்பது உண்மை என்றால் நீ வழிவிடு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படியே அந்த தண்ணி எல்லாம் விலகிடுச்சான். வியாச முனிவர் நடந்து போக கோபியர்கள் எல்லாம் பேக்ல போய் அந்த கரைக்கு போயிட்டாங்களாம். போய் அந்த கரைக்கு போனதுக்கு அப்புறம் வியாச மகரிஷி கிட்ட சொன்னாங்களாம், நீங்க இவ்வளோ பெரிய முனிவர், உபவாசின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி யமுனை கிட்ட பொய் சொல்லி எங்களை கரை கடக்க வச்சிருக்கீங்களே, இது நியாயமான்னு கேட்டாங்களாம். அதுக்கு வியாச மகரிஷி சொன்னாங்களாம், உபவாசின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உபனா அருகில், வாசினா வைத்திருக்கிறது. கண்ணனை நான் எப்போதும் அருகிலேயே வைத்திருக்கிறேன் என்பதுதான் அதனுடைய அர்த்தம்னு சொன்னாராம். அப்போ வியாச மகரிஷி கிட்ட கண்ணன் எப்பவும் அருகில் இருக்கிறதுனாலதான் அவர் சொல்றதெல்லாம் கண்ணனே கேட்கிறாரு இல்லைங்களா? இப்போ அதனுடைய அர்த்தம் உபவாசிங்கிற இன்னொரு அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நன்றி, வணக்கம்.